السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. السلام عليكم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து கெட் டுகெதர் பண்ணுவாங்க. ஆனால் அந்த கெட் டுகெதர்லலாம் வந்து ஹராமான காரியங்கள், மியூசிக்கு, பாட்டு, கூத்தாடுறது இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம பார்த்தது வரைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய செட்டில் வந்து இந்த ஒரு புனிதமான ரமலானுடைய மாசத்துல இந்த இஃப்தாருடைய நிகழ்ச்சியில நம்ம கெட் டுகெதரை வச்சிருக்கோம். அதுலேயும் குறிப்பாக அதில் ஒரு அல்லாஹ்வுடைய விஷயங்களை பற்றி நம்ம பேசுறதுக்கும் நாம் வந்து இருக்கிறோம் அப்படின்றாக்கா அல்லாஹ் தஆலா இது நமக்கு செஞ்ச ஒரு பெரிய உபகாரம். இதுக்கு வந்து அல்லாஹ்வுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக அதிகமான நன்றியை செலுத்திட்டு நம்மளுடைய இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய பைத்துல் மால்ல எவ்வளவோ ஏழை மக்களுக்கு நாம வந்து பலன் பெற்றுட்டு இருக்காங்க நம்மளுடைய பைத்துல் மால் மூலியமா. இது வந்து நம்ம ஒவ்வொரு ஆளும் தனித்தனி முறையில நம்ம செஞ்சிருந்தோம்னு சொன்னாக்கா கண்டிப்பா இது சாத்தியம் கிடையாது. நம்ம இத்தனை பேரா சேர்ந்து செய்யறதுனால பல பேர் இதுல வந்து பிரயோஜனம் அடைகிறாங்க. அதுவும் இல்லாம நாம வந்து இயர்லி வைஸ் நம்ம கணக்கு எடுத்து பார்த்தோம்னு சொன்னாக்கா பல லட்சக்கணக்கில் நம்ம கிட்ட இருந்து ஒரு அமௌண்ட் வெளியாகிக்கிட்டே இருக்குது. இது வந்து நாம தனிப்பட்ட முறையில செய்யறோம் அப்படின்றாக்கா சாத்தியமே கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரியான ஒரு கூட்டமைப்பு நமக்குள்ளார இருக்குங்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். அந்த பைத்துல் மால் மூலியமாக இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த சதக்காக்கள், அந்த ஜக்காத்துகள், அதனுடைய ஒரு சிறப்பை வந்து நம்ம விளங்கணும். அதுக்காக வந்து இந்த ஒரு உரையாக இது இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த விதத்துல பாக்குறப்போ நம்ம சதக்காவுடைய ஜக்காத்து, சதக்கா, ஜக்காத்தை பத்தி பேசுறப்போ அதுல வந்து நமக்கு நோ ஆப்ஷன், அது கண்டிப்பா கம்பல்சரியா நம்ம வந்து கொடுத்துதான் ஆகணும். அது அல்லாஹ் வந்து குர்ஆன்ல நம்ம ஒவ்வொருவருக்கும் கட்டாய கடமையாக்கின ஒரு விஷயம் ஜக்காத்து. அதை வந்து நாம வந்து கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். அதுல எந்த ஒரு எக்ஸம்ஷனும் கிடையாது. ஸோ இதுல வந்து நம்ம சதக்கா வந்து நம்ம மேல்மிச்சமா ஜக்காத்துக்கு மீறி நம்ம செய்யக்கூடிய விஷயம் தான் சதக்கா. அந்த சதக்கா வந்து நம்ம அதிகமா செய்யணும், அதனுடைய கூலி அதிகமா பெற்றுக்குன்னு அந்த விஷயத்தை வந்து இப்போ பேசுறதுக்காக இன்ஷா அல்லாஹ் இது இருக்கும். அதுல பார்த்தோம்னு சொன்னாக்கா முதலாவதாக அல்லாஹ் தாலா வந்து ஒரு ஹதீஸுடைய கருத்து, அல்லாஹ் தாலா உலகத்தை படிச்ச பிறகு உலகம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா அன்ஸ்டேபிளா இருந்துச்சு உலகம். அதனால வந்து நிலையா நிக்க முடியல. அப்போ அல்லாஹ் தாலா வந்து மலைகளை படைச்சு அந்த உலகத்துல வச்சு அந்த உலகத்தை வந்து ஸ்டேபிள் பண்றான். அப்போ மலக்குமார்கள் வந்து அல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, யா அல்லாஹ், இது இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பவர்ஃபுல்லானதா இருக்கு இந்த மலை, உன்னுடைய படைப்புல இந்த மலையை விட வேற ஏதாவது ஸ்ட்ராங்கானதா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்ட்ட மலக்குமார்கள் கேட்கறாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய பதில் வந்து இந்த மலையை விட பவர்ஃபுல்லானது வந்து இரும்பு என்னுடைய படைப்புல அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ ஓகே, மலையோட பவர்ஃபுல் வந்து இரும்பு, அப்போ இரும்பை விட பவர்ஃபுல் ஏதாவது இருக்கா அல்லா அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் அல்லாட்ட கேட்கறாங்க. அப்போ அல்லாஹ் தாலா பதில் சொல்றான், இரும்பை விட வந்து பவர்ஃபுல்லானது பாத்தீங்கன்னு சொன்னாக்கா நெருப்பு, நெருப்பு என்னுடைய படைப்புல நெருப்பு வந்து இதை விட அது கொஞ்சம் ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் பதில் சொல்றான். இப்போ மலக்குமார்கள் சொல்றாங்க, இந்த நெருப்பை விட பவர்ஃபுல் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அல்லாஹ் தாலா சொல்றான், நெருப்பை விட வந்து வலிமை வாய்ந்தது நீரு, நீர் தான் நெருப்பை விட அதிகமான பவர்ஃபுல்லானது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ சஹாபா இது மலக்குமார்கள் கேட்கறாங்க, இந்த நீரை விட ஒரு பவர்ஃபுல்லானது இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அல்லாஹ் சொல்றான், நீரை விட பவர்ஃபுல்லானது வந்து காற்று, நீரை விட காற்று வந்து அதிக பவர்ஃபுல்லானது அப்படின்னு சொல்லி. இப்படி வரிசலா வரும்பொழுது அல்லாஹ் தாலா இந்த உலகத்துல உள்ள எவ்வளவோ பெரிய பெரிய பிரம்மாண்டமான விஷயங்கள் பாருங்க, மழை, காத்து, நீரு, நெருப்பு, இரும்பு, இந்த மாதிரி எவ்வளோ ஒரு பெரிய பெரிய விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறப்போ அதனுடைய கன்க்ளூஷன் எல்லாம் எப்படி முடிக்கிறான் அப்படின்னா, அந்த காத்து கடைசியா வந்துச்சு இல்லையா, அந்த காத்தை விட பவர்ஃபுல்லானது ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கிறப்போ அல்லாஹ் தாலா முடிக்கிறான் அந்த இதை, அந்த கன்வர்சேஷனை. இந்த காத்தை விடவும் பவர்ஃபுல்லானது வந்து இந்த ஆதமுடைய மகன் வந்து செய்யக்கூடிய சதக்கா இருக்குல்ல, வலது கரம் வந்து இடது கரத்துக்கு தெரியாம செய்யக்கூடிய அந்த சதக்கா இருக்குல்ல, அந்த சதக்கா தான் வந்து இது எல்லாத்தையும் விட ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா அந்த கான்வர்சேஷனை முடிக்கிறான். அப்படிங்கிறப்போ நாம வந்து இந்த சதக்காவுடைய சிறப்பு வந்து இவ்வளவு இருக்கு, நாம அதை வந்து விளங்கிக்கணும். மேலும் இன்னும் பல ஹதீஸ்களை நம்மளால பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, ஒரு அஞ்சு விஷயத்துடைய அட்வான்டேஜை வந்து நீங்க அடைஞ்சிக்கங்க, அது உங்ககிட்ட இருக்கும் பொழுதே. அதாவது நம்ம தமிழ்ல சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு ரிலேட்டட் அந்த மாதிரியான ஒரு கருத்து கொண்ட ஒரு 5 விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து பைஹக்கில வரக்கூடிய ஒரு ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. அதுல முதலாவது பார்த்தோம்னு சொன்னாக்கா யூத் பிஃபோர் ஓல்டர், அதாவது நம்மளுடைய இளமை காலம் இருக்குல்ல, ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த காலம், இந்த ஒரு இளமை காலத்தை வந்து முதுமை காலத்துக்கு முன்னாடியே பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த முதுமையில நம்மளால நம்ம செய்யணும்னு மனசு இருக்கும், நேரம் இருக்கும், எல்லாமே இருந்தாலும் ஆனா வந்து நம்மளால அப்போ செய்யறதுக்கு உடம்புல வலிமை இருக்காது. அதனால இப்போ இளமையில இருக்கும்போது நம்மளால செய்ய வேண்டிய நல்ல காரியங்களை நாம வந்து செஞ்சுக்கணும். அதே மாதிரி அதுக்கு பிறகு சொல்றப்போ ஹெல்த் பிஃபோர் சிக்னஸ், நம்ம வந்து உடம்பு நல்ல நல்ல நிலைமையில இருக்கும்போதே நம்ம நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நம்மளால அந்த செயலை வந்து நம்ம மறுமைக்கான தயாரிப்புகளை நம்ம செஞ்சுக்கணும். அதாவது இப்ப நான் சொல்றது எல்லாமே என்ன அப்படின்னாக்கா, இதுக்கு முன்னாடி இதை பயன்படுத்திக்கங்க, இதுக்கு முன்னாடி பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் வர போற. அது எல்லாம் பயன்படுத்திக்கங்க அப்படின்னாக்கா அந்த அந்த விஷயம் வந்து எதை குறிப்பிடுது அப்படின்னாக்கா எல்லாமே நம்மளுடைய மறுமைக்கான தயாரிப்பை தான் குறிக்குது. இப்போ நான் சொல்றது வந்து இளமையை பயன்படுத்திக்க முதுமைக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னாக்கா நீங்க வந்து ஓகே இளமையில வந்து அது இருக்கும்போதே நம்ம ஜாலியா இருந்துக்கணே அப்படிங்கறது அர்த்தம் கிடையாது. அந்த இளமையில மறுமைக்கானதை நீ தயாரிப்பு செஞ்சுக்க. நம்ம இங்க வந்து அது நோக்கமே அதுதானே, உலகத்துக்கு வந்த நோக்கமே அதுதானே, மறுமையில வெற்றியை அடைஞ்சிக்கணும் அப்படிங்கிறது தானே. அதனால அந்த விஷயத்துக்கான தயாரிப்பை இந்த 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 நிலைமைகள்லாம் நம்மள்ட்ட இருக்கும்போதே நம்ம அந்த அட்வான்டேஜை நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. ரெண்டாவது விஷயம், நம்ம வந்து நோய்வாய்ப்படாம நல்லபடியா இருக்கும்போதே நாம வந்து நல்ல அமல்களை செஞ்சுக்கணும் நோய்வாய்ப்படுறதுக்கு முன்னாடியே. அடுத்தது பாத்தீங்கன்னா வெல்த் பிஃபோர் பாவர்ட்டி. அதாவது நம்ம கிட்ட செல்வங்கள் காசு பணம் இருக்கும்போதே வந்து நாம என்ன பண்ணணும்னா அதை வந்து தர்மங்கள் செஞ்சு அதன் மூலியமா நம்மளுடைய மறுமைக்கான அந்த அக்கௌண்ட்ல அதை ஸ்டோர் பண்ணணும். மறுமைக்கான சேவிங்ஸா அது இருக்கணும். நம்ம கிட்ட காசு பணம் இருக்கும் போது நாம சும்மா வெறுமனே இருந்துட்டு காசு பணம் இல்லாத ஒரு வறுமை காலம் வரும்பொழுது நாம செய்யணும்னு நினைச்சாலும் நம்மளால அதை செய்ய முடியாது. அதனால வந்து காசு இருக்கும் பொழுதே அதை வந்து நல்ல வழியில செலவு செஞ்சு நம்ம வறுமை வரத்துக்கு முன்னாடியே அதுல இருந்து அதை நம்ம அந்த பெனிஃபிட்டை நம்ம அடைஞ்சிக்கணும். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்கா நேரத்தை பத்தி, நம்ம கிட்ட வந்து ஃப்ரீ டைம் இருக்கும் பொழுதே நம்ம வந்து அந்த அதாவது பிஸி டைம் வரத்துக்கு முன்னாடியே நம்ம அந்த ஃப்ரீ டைம் நம்ம கிட்ட இருக்கிற அந்த டைம்களை வந்து நாம பயன்படுத்திக்கணும், சரிங்களா? அதுக்கு பிறகு அஞ்சாவது விஷயம் என்னன்னாக்கா வாழ்க்கை பிஃபோர் டெத். நம்ம லைஃப்பை வந்து மரணத்துக்கு முன்னாடியே இந்த லைஃப் தான், ஒன்லி ஒன்ஸ் தான், நம்ம வேற ஆப்ஷனே கிடையாது. இந்த லைஃப் இந்த பிறந்தாச்சு அவ்வளவுதான். இதுல இருந்து மௌத்து வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் தான், இந்த டெம்பரரி லைஃப்ல செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் தான் மௌத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய பெர்மனன்ட் லைஃபுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு தயாரிப்பு. அதனால அந்த டெத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த மறுமைக்கான தயாரிப்புகளை செஞ்சுக்கணும். ஸோ இந்த அஞ்சு விஷயங்கள் வந்து அந்த ஹதீஸ்ல வருது. இளமை, முதுமைக்கு முன்னாடி இளமை, அதே மாதிரி உடல் நலக்குறைவுக்கு முன்னாடி நமக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி வறுமைக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை பயன்படுத்திக்கணும். நமக்கு வந்து நேர நெருக்கடி வரத்துக்கு முன்னாடியே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நேரத்தை பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி மௌத்துக்கு முன்னாடியே இந்த வாழ்க்கையை பயன்படுத்திக்கணும். இந்த அஞ்சு விஷயங்களை சொல்றாங்க. அதுக்கு பிறகு அதே இதுல நம்ம இன்னொரு ஹதீஸ் பார்க்க போறோம் அப்படின்னாக்கா இந்த சதக்காவுடைய விஷயங்கள் வரக்கூடிய நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நாளைக்கு மறுமையில மஹ்ஷர் மைதானத்துல எல்லாருமே ஒண்ணு கூடி நிக்கிற அந்த நேரத்துல வந்து எல்லாருமே வந்து அவங்கவுங்க பாவத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வெயிலுடைய தாக்கத்தினால அவங்களுடைய வேர்வையில மிதந்துகிட்டு இருப்பாங்க. அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அல்லாஹ் தாலாவுடைய அங்க எதுவுமே இருக்காது, ஓப்பன் ஸ்பேஸா இருக்கும். இந்த மாதிரி நம்ம மரம் இருக்காது, ஏதாவது பில்டிங் இருக்காது, எதுவுமே இருக்காது, எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் ஸ்பேஸா இருக்கும். அந்த இடத்துல ஒரே ஒரு இதுக்கு கீழே நிக்க முடியும் அப்படின்னாக்கா அது அல்லாஹ் இருக்கக்கூடிய அந்த அர்ஷுடைய அதனுடைய ஷேடோ மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும், வேற பாக்கி எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸா இருக்கும். அந்த ஷேடோல யார் யாருக்கெல்லாம் பெர்மிஷன் இருக்கு அங்க போய் அந்த ஷேடோல நின்றுக்கிறதுக்கு அப்படின்னாக்கா ஒரு 7 விதமான குரூப் உள்ள அந்த மக்களை வந்து ஹதீஸ்ல நம்ம பாக்குறோம். அதுல வந்து முதலாவதாக வரக்கூடியவர் வந்து நீதியான அரசர், ஆட்சி செய்யக்கூடிய அரசர் வந்து அவரு பொறுப்பை உணர்ந்து நீதியான ஆட்சி செஞ்சிருந்தாருன்னா அந்த அரசர்களுக்கு அல்லாஹ்வுடைய அந்த அரசுடைய நிழல் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி தன்னுடைய இளமை காலத்தை வந்து அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகள்லேயே அதிகமாக செலுத்தக்கூடிய அந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் அவங்களுக்கும் வந்து அந்த இடத்துல அந்த நிழல்ல பெர்மிஷன் இருக்கு. அதே மாதிரி ஒரு மனிதனுடைய உள்ளம் வந்து எப்பவுமே பள்ளிவாசலோடு தொடர்புடையதாக இருக்கக்கூடிய ஒரு மனசு உள்ள மனிதர்கள் அவங்களுக்கும் வந்து அந்த இடத்துல வந்து அந்த நிழல்ல நிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி 2 நபர்கள் வந்து அவங்க 2 பேரும் வந்து பழகுறாங்க. எதன் காரணமா சொன்னாக்கா அல்லாஹ்வுடைய அந்த ஒரு அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வேண்டிய அவங்க பழகுறாங்க. அந்த மாதிரி பழகக்கூடிய அவங்க எங்க சேர்றதா இருக்கோ பிரிறதா இருக்கோ எல்லாமே வந்து அல்லாஹ்வுடைய ஒரு விஷயத்தை நினைவு கூர்றதுக்காகவே அவங்க பண்ணுவாங்க. அப்படியாப்பட்ட 2 பர்சன்ஸ் இருக்கக்கூடிய அந்த குரூப் ஆஃப் பீப்புள்ஸுக்கும் அந்த ஷேடோல வந்து பெர்மிஷன் இருக்கு. அதே மாதிரி இந்த விஷயம் வந்து ஒரு பெண் வந்து தவறான ஒரு இச்சைக்காக அழைக்கிறா அப்படின்னு சொன்னாக்கா அதை வந்து நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுறேன், நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுறேன்னு சொல்லி அதை வந்து தவிர்ந்துட்டு போறான் பாத்தீங்களா, அந்த ஒரு மனுஷனுக்கும் அந்த இடத்துல அந்த நிழல்ல பெர்மிஷன் இருக்கு. இந்த ஒரு சம்பவம் இது வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றுல வரக்கூடிய ஒரு சம்பவம். இந்த மேனா வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சம்பவத்துல இருந்திருக்காங்க. இது குர்ஆன்ல வரக்கூடிய வரலாறு, சூரா யூசுப்ல வரக்கூடிய விஷயம் தான் இது. அப்போ என்னன்னு சொன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த அரசவையில இருக்கக்கூடிய ஒரு ஆளா தான் இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப அழகானவங்களாகவும் இருந்தாங்க. அந்த மன்னருடைய ஒய்ஃப் வந்து இவங்க மேல ஒரு தவறான எண்ணம் கொண்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாமை வந்து ஒரு ரூம்ல இருக்கும்போது அவங்களும் அந்த ரூம்ல இருந்து அந்த கதவெல்லாம் சாத்திட்டு அவங்கள தவறான விஷயத்துக்கு அழைக்கிறப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன பண்றாங்க, அதை விட்டுட்டு அவங்க ஓடுறாங்க. எப்படி ஓடுறாங்கன்னு சொன்னா அந்த கதவு எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கு. அதுவும் வந்து ஏதோ நார்மலான ஒரு கதவு இல்லை, அடுக்கடுக்கா இருக்கக்கூடிய அந்த மாதிரியான கதவுகள்.
இவங்க வந்து அந்த கதவு எல்லாம் அடைக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சாலும் அந்த கதவை நோக்கி ஓடுறாங்க. இப்போ நம்ம வந்து இந்த கதவு வந்து லாக்ல இருக்கு அப்படின்னு தெரியுது. இப்போ நமக்கு இங்க ஒரு ப்ராப்ளம் இருக்குண்டாக்கா, கதவு லாக்ல இருக்குண்டாக்கா நம்மளால வந்து அதை தாண்டி போக முடியாது. அந்த நாலேஜ் நமக்கு இருக்கும். ஆனா அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா, எனக்கு அல்லாஹ் இருக்கான், அதுதான் அவங்களுடைய ஈமான். அவங்க வந்து அந்த கதவை நோக்கி ஓட ஆரம்பிச்சாங்க. அந்த கதவுகள் லாக்ல இருந்து வெளிப்பக்கமா லாக்ல இருந்தாலும் அது ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிச்சு தானாவே. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய எப்படி என்ன இதுல என்ன நம்மளுக்கு புரிய வருது அப்படின்னாக்கா, நம்ம வந்து முயற்சியை வந்து நம்ம செஞ்சிடணும். நம்ம வந்து அல்லாஹ்வுடைய கட்டளையை காப்பாற்றக்கூடிய முயற்சிகளை செஞ்சிடணும். அதனுடைய முடிவு எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு கவலை இல்லை. இப்போ நம்மளுடைய பைத்துல் மாலே வந்து தாவா குழு எவ்வளவோ விஷயங்கள் முயற்சி எடுத்து செய்யறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னாக்கா, நம்ம செய்யறதை செய்யணும். இதனால மாற்றம் என்ன வந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் ரிசல்ட் எல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நம்ம செய்யறதை செய்யணும். அது ரிசல்ட் வரதும் வராதும் அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. அந்த மாதிரி தான் நான் அவங்களுடைய ஈமான் வந்து இருந்துச்சு. அவங்க வந்து அப்படியே ஒவ்வொரு கதவா திறக்க திறக்க வெளியில போகும்போது அந்த மன்னர் அங்க இருக்கிறாரு, அது ஒரு சம்பவம். அதுக்கு பிறகு அது யாருங்கிறது விசாரணை எல்லாம் நடந்துச்சு, அந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஸோ இது எதுக்காக சொல்றேன்னா, அவங்களுடைய ஈமான் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. எல்லா கதவும் அடைக்கப்பட்டிருந்தாலும் அதை வந்து நம்ம முயற்சி செய்யணும், நம்மளுடைய முயற்சியை நம்ம செஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஆறாவது விஷயம் வந்து தனது வலது கரம் கொடுக்கறது வந்து இடது கரத்துக்கு தெரியாது. அதாவது சீக்கிரட்டா இது சதக்கா செய்யக்கூடியவங்க, பகிரங்கமா செய்யறவங்க இதுல வரமாட்டாங்க, சீக்கிரட்டா செய்யறவங்க. இதை மையமா வச்சுதான் நம்மளுடைய பைத்துல் மால் ஆரம்ப காலத்துல இருந்தே வந்து எந்த ஒரு நம்ம செய்யக்கூடிய இதையும் வந்து பகிரங்கப்படுத்திக்கிறதே கிடையாது. நம்ம குரூப்ல மட்டும்தான் விஷயம் வெளியே வரமே தவிர மற்றபடி எதுவும் நம்ம நாலு பேருக்கு எடுத்து காட்டுறது, நம்ம அது பண்றோம் இது பண்றோம், இப்படியாப்பட்ட விஷயங்கள் நம்ம செய்யறதே கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை வச்சுதான். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன் தனிமையில வந்து அல்லாஹ்வுடைய நினைவால தனிமையில அழுது அந்த அல்லாஹ்வுடைய திக்கரை வந்து செய்யக்கூடிய அந்த ஒரு மனுஷன், அந்த குரூப் ஆஃப் பீப்புள்ஸுக்கும் இந்த 7 விதமான மக்களுக்கும் தான் அந்த மாஷருடைய மைதானத்துல இருக்கக்கூடிய அந்த நிழல் வந்து கிடைக்கும். ஸோ இதுலயும் வந்து ஒன் ஆஃப் the group வந்து அந்த சதக்கா செய்யக்கூடியவங்க. ஸோ அதை நம்ம வந்து விளங்கிக்கணும். நம்ம சதக்கா செய்யறதுனால நாளைக்கு மஷர்ல அந்த அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி சதக்காவுடைய இன்னொரு சம்பவம் பார்த்தோம்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஆட்டை வந்து இது வெட்டி அதை வந்து பங்கு போட்டு இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்றாங்க. ஏழைங்களுக்கு கொடுத்துட்டு இவங்களுக்காக ஒரு சிறிய பகுதியை மட்டும் எடுத்து வீட்டில் வச்சுக்கிறாங்க. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வராங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட கேட்குறாங்க, நமக்கு மிஞ்சியது வந்து எது அப்படி என்பதா கேட்குறாங்க. இந்த ஆட்டை வந்து நம்ம பங்கு போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம், இந்த ஆட்டுல நம்மளுக்கு மிஞ்சியது எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, யாரோ சொல்ல அந்த ஒரு பர்டிகுலர் பார்ட்டை சொல்லி இந்த ஆட்டுல இதுதான் நமக்கு மிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது நமக்கு மிஞ்சினது கிடையாது, நம்ம எதெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுத்தோம் பாத்தியா அதுதான் நமக்கு மிஞ்சினது. இந்த பார்ட் வந்து இன்னைக்கோட இது முடிய போற கதை. ஆனா நம்ம எது எதெல்லாம் வந்து வெளியில கொடுத்த சதக்கா செஞ்சோம் பாத்தீங்களா, அதுதான் வந்து நமக்கு நிலையா மறுமையிலயும் நமக்கு வந்து வரக்கூடியது அப்படி என்பதாக சொல்றாங்க. மறுபடி வேற ஒரு சம்பவத்துல பாக்குறப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த சஹாபாக்களோட உட்கார்ந்து இருக்கிறப்போ ஒரு ஆள் வராரு. வந்து யா ரசூலுல்லாஹ், எனக்கு வந்து ரொம்ப வறுமையின் காரணமா சாப்பிட முடியாம இருக்கிறேன், எனக்கு ஏதாவது இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தன்னுடைய வீட்டுல போய் பார்த்துட்டு வர சொல்றாங்க ஒரு ஆளை விட்டு. இது மாதிரி ஒரு விருந்தாளி இருக்கிறாரு, அவருக்கு ஏதாவது கொடுக்கறதுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி. அவங்க வீட்டுல இருந்து வரக்கூடிய ரிப்ளையை பாருங்க, இல்ல நம்ம வீட்டுல எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நிலைமை அந்த அளவுக்கு தான் இருந்திருக்கு. ஸோ அப்போ ரசூல்லா வந்து அவங்க வீட்டுல எதுவும் இல்லைங்கிறப்போ சஹாபாக்கள்கிட்ட கேட்கறாங்க, இன்னைக்கு வந்து இந்த விருந்தினருக்கு பொறுப்பேற்றுக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு சஹாபி அவர் வந்து அந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டு அவருடைய வீட்டுக்கு போறாரு. அந்த விருந்தினரை அழைச்சிக்கிட்டு போனாக்கா அவருடைய வீட்டுல நிலைமை என்னன்னு சொன்னாக்கா அவருடைய மனைவிட்ட கேட்கிறாரு. கேட்கிறப்போ பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க, நம்ம வீட்லயும் வந்து ஒன்றும் இல்லை, பெருசா ஒன்றும் இல்லை, ஏதோ குழந்தைங்களுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. அப்போ இவர் சொல்றாரு, அந்த சஹாபி சொல்றாரு, பரவாயில்ல நம்ம குழந்தைங்களை வந்து இது பண்ணி ஆறுதல் பண்ணிட்டு அவங்கள தூங்காட்டி போட்டுருவோம், அவங்க தூங்கின பிறகு நாம இந்த விருந்தினருக்கு அந்த சாப்பாடை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி அந்த குழந்தைய தூங்காட்டிடுறாங்க. இவங்களும் வந்து அந்த சாப்பாட்டுல வந்து சாப்பிடாம அந்த என்ன ஒரு பிளான் பண்றாங்க அப்படின்னாக்கா, அவரு சாப்பிட்றப்ப நம்ம விளக்க அணைச்சிருவோம், அணைச்சிட்டு நம்ம சாப்பிட்ற மாதிரி செய்கை மட்டும் செய்வோம், இருக்கிற சாப்பாடு அந்த வந்தவர் அவர் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி அதே மாதிரியே வந்து பண்றாங்க. அந்த விருந்தினரும் அவருக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாம அவரும் அதை சாப்பிட்டுட்டு நல்லபடியா முடிஞ்சிருது. ஸோ இந்த விஷயத்தை பாருங்க, தன்னுடைய குழந்தையா இருக்கட்டும் தனக்கா இருக்கட்டும் இல்லாம ஒரு வறுமையில வந்தவர் ஒரு விருந்தினர் அவருக்கு வந்து நாம இதை கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த விஷயத்த வந்து அல்லாஹ் தாலா இதை லேசா அப்படியே விட்டுறல, ஏதோ ஒரு சதக்கா செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இதை வந்து அல்லாஹ் தாலா மறுநாள் அதுக்கு பிறகு அந்த சம்பவத்துக்கு பிறகு வஹி மூலியமா குரான்ல அந்த விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணி கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடியவங்களுக்கு அந்த ஆயத்தை குரான்ல அல்லாஹ் தாலா வச்சிருக்கான். அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்ற போது, தங்களுக்கு தேவை இருந்த போதிலும் தங்களை விட அவர்கள் அவர்களையே தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சம்பவத்தை அல்லாஹ் வந்து எவ்வளவோ சம்பவம் நடந்திருக்கும். குர்ஆன் இறங்குனது வந்து கிட்டத்தட்ட ஒரு 23 வருஷமா இறங்கியிருக்கும். அதுல ஸ்பெசிபிக்கா ஒரு சில சம்பவங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல மென்ஷன் பண்றான் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு உண்டான வெயிட்டை பார்க்கணும் நம்ம, அது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா அந்த சம்பவத்தை சொல்றான் அப்படிங்கிறப்போ அந்த மாதிரியான இல்லாதவங்களுக்கு நம்ம சதக்கா செய்யறது வந்து எவ்வளவு ஒரு வெயிட்டான விஷயம் அப்படிங்கிறத நம்ம இது மூலியமா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு சில குர்ஆனுடைய இது வரைக்கும் சம்பவங்கள் ஹதீசுகள் பார்த்தோம். ஒரு சில குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், எப்பவுமே வந்து நம்ம குர்ஆனுங்கிறது வந்து அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ் நம்ம கிட்ட டைரக்டா பேசுறதுக்காகத்தான் இந்த குர்ஆனுடைய ஆயத்துக்களை இறக்கணும். அப்போ குர்ஆனுடைய விஷயங்கிறப்போ குர்ஆன் என்ன சொல்லுதுங்கிறப்போ நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கிறது நல்லது. அதனால கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா கவனத்தோட கேளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிச்சயமாக தான தர்மம் செய்யும் ஆண்களும் பெண்களும் இன்னும் அல்லாஹுக்கு அழகான கடனான கடன் கொடுத்தார்களே அவர்களும் அவர்களுக்கு அதன் பலன் இரு மடங்காக்கப்படும், அன்றியும் அவர்களுக்கு அல்லாஹ்விடம் கண்ணியமான நற்கூலியும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி 57:18 குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு ஆயத்து. இந்த ஆயத்துல நம்ம பாக்குறப்போ அல்லாஹ் தாலா வந்து என்ன சொல்றான், தான தர்மம் செய்யக்கூடிய ஆண்களும் பெண்களும் வந்து அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்குறாங்க. அல்லாஹ் வந்து அதை தன் மீதே அவனே வந்து கடனாக்கிக்கிறான். நம்ம செய்யக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கே வந்து என்ன ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்னா, கடனுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. கடனுங்கிறது நம்ம வந்து யாருக்காவது கொடுக்க வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதை திருப்பி கொடுத்தே ஆகணும். ரசூல்லா வந்து ஒரு ஜனாசா வந்திருக்குன்னு சொன்னாக்கா இது இவர் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியது இருக்கா, பாக்கி இருக்கா அப்படின்னு கேட்டு அது வந்து இருக்கு அப்படின்னாக்கா அது தொழுவியே வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சீரியஸான ஒரு மேட்டர் கடனுங்கிறது. அப்போ அவ்வளோ பெரிய கடனுன்னா நம்ம அதை கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், அதுல எந்த எக்ஸம்ஷனும் கிடையாது. அவங்க மன்னிக்காத வரை அல்லாஹ் நம்மளை வந்து ஏறெடுத்து பார்க்க மாட்டான். அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை அல்லாஹ் வந்து தன் மீது கடமையாக்கிக்கிறான். அப்படிங்கிறப்ப பாருங்க, அல்லாஹ் வந்து நாம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தான தர்மமும் அல்லாஹ்வுக்கு நம்ம கொடுக்குற கடனா குர்ஆன்ல சொல்லியிருக்கான். அதை எப்படி திருப்பி தருவானா, இரட்டிப்பாக்கி திருப்பி தருவானா அல்லாஹ். அதை வந்து அப்படியே அதுக்குண்டான நன்மையை கொடுமா, அது அப்படியே மறுமையிலேயோ இம்மையிலேயோ அதை வந்து அல்லாஹ் சொல்ல நான் வந்து அவங்களுக்கு இரட்டிப்பா திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு ஆயத்துல பாக்குறப்போ, தான தர்மம் செய்வதனால் வறுமை உண்டாகிவிடும் என்று அதை கொண்டு உங்களை ஷைத்தான் பயமுறுத்துகிறான், ஒழுக்கமில்லா செயல்களை செய்யுமாறும் உங்களை ஏவுகிறான். ஆனால் அல்லாஹுவோ நீங்கள் தான தர்மங்கள் செய்தால் தன்னிடமிருந்து மன்னிப்பும் அருளும் வாக்களிக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் விசாலமான கொடையாளனும் யாவற்றையும் நன்கறிந்தவனும் ஆவான் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது அத்தியாயத்துல 26வது வசனம் 268வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். இதுல என்ன விஷயம் ஒண்ணு புரியுது அப்படின்னாக்கா, நாம வந்து எல்லாருக்கும் வரக்கூடிய என்னதான் நம்ம சதக்கா செஞ்சுட்டாக்கா நமக்கு வறுமை வந்துருமோ, நமக்கு காசு இல்லாம போயிருமோ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிளியர் கட்டா இதுல வந்து இந்த ஆயத்துல சொல்லியிருக்கான். அது வந்து சைத்தான் உங்களுக்கு அப்படி தூண்டுறான்ப்பா, சைத்தான் வந்து நீ வந்து உன்கிட்ட இருக்கிறத எடுத்து கொடுத்துட்டேன்னு சொன்னாக்கா உனக்கு வறுமை வந்துடும், நாளைக்கு நீ இன்னொரு ஆள்கிட்ட வாங்குற நிலைமை வந்துடும் அப்படின்னு சொல்லி சைத்தானுடைய எண்ணம் தான் அது. நமக்கு வருதில்ல, அது வந்து சைத்தான் நமக்கு போடுற எண்ணம். ஆனா அல்லாஹ் வந்து அது என்ன சொல்றா, அது அப்படி கிடையாது. அவன் வந்து உங்களை ஒழுக்கமில்லா செயல்களை செய்யுமாறும் உங்களை ஏவுகிறான். அந்த மாதிரி உங்களை பயன்படுத்தி ஒழுக்கமில்லாத செயல்களை செய்யுமாறும் சைத்தான் சொல்றான். ஆனால் அல்லாஹ்வோ நீங்கள் தான தர்மங்கள் செய்தால் தன்னிடம் இருந்து மன்னிப்பும் அருளும் வாக்களிக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் விசாலமான கொடையுடையவனும் யாவற்றையும் நன்கறிந்தவனும். ஸோ ஆனா அல்லாஹ் வந்து நமக்கு மன்னிப்பும் தன்னுடைய அருளும் ரஹமத்து நமக்கு வந்து எல்லா விதத்திலையும் நமக்கு நன்மையா இருக்கக்கூடிய அந்த ரஹமத்தையும் மன்னிப்பையும் அல்லாஹ் நமக்கு தரேன்னு சொல்லி குர்ஆன்ல வாக்களிக்கிறான். ஸோ அந்த மாதிரியான சிந்தனைகள் வரப்போ நம்ம இந்த விஷயத்தை தான் நம்ம நினைச்சுக்கணும். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லியிருக்கான், அந்த எண்ணங்கள் வந்து சைத்தானுடைய எண்ணம், அதை நாம வந்து சரி செஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்னொரு ஆயத்துல பாக்குறப்போ, உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் முன்னரே நாம் உங்களுக்கு அளித்த பொருளிலிருந்து தான தர்மம் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்யாதது மரணிக்கும் சமயம் என் இறைவா, என் தவணையை எனக்கு சிறிது பிற்படுத்திருக்க கூடாதா? அப்படியாயின் நானும் தான தர்மம் செய்து சாலிஹான நல்லவர்களில் ஒருவராக ஆகிவிடுவேனே என்று கூறுவான். ஆனால் அல்லாஹ் எந்த ஆத்மாவுக்கும் அதன் தவணை வந்துவிட்டால் அதனை பிற்படுத்த மாட்டான். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் தெரிந்தே இருக்கிறான். ஸோ இந்த ஆயத்துல வந்து அல்லாஹ் தாலா சொல்றப்போ இது வந்து நம்மளுக்கு மௌத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான். நம்ம அந்த சக்கராத்துடைய நேரத்துல வந்து நம்ம வந்து எப்படி ஏங்குவோமா, எந்த விஷயத்துக்காக ஏங்குவோமா, தான தர்மம் செய்யாம வந்துட்டோமே, யா அல்லாஹ் எனக்கு வந்து கொஞ்சம் என்னுடைய நேரத்தை, என்னுடைய மௌத்துடைய அந்த டைமை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடு, நான் வந்து தான தர்மம் செஞ்சு யார் கூட்டத்துல, எந்த கூட்டத்துல நான் வந்துடுறேன், சாலிஹான நல்லவர்கள் ஒருவனாக ஆகி விடுவேனே. இப்போ எப்படியாப்பட்ட ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் அது, அவ்வளோதான். அந்த இது எல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த பிறந்ததுலேன்னு இறந்தது அந்த ஒரு மறுமைக்கான ஒரு லாங் ப்ராசஸ்க்கான அந்த தயாரிப்புடைய நேரம் அதோட முடிஞ்சிருச்சு. அந்த நேரத்துல வந்து அவன் வேற எது எதையோ கூட யோசிச்சிருக்கலாம். ஆனா அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல என்ன எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, தான தர்மம் மட்டுமா இருக்கு, நான் ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறேன், நான் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்திருப்பேன், நான் உம்ராக்கு போயிட்டு வந்திருப்பேன், நான் வேற போயிட்டு தொழுதுட்டு வந்திருப்பேனே, அதெல்லாம் இங்க எதுவுமே அல்லாஹ் குறிப்பிடல. நான் வந்து தான தர்மம் செஞ்சிருப்பேனே, அதை செஞ்சு நான் வந்து இந்த சாலிஹான நல்லவர்களோட நானும் ஒரு ஆளா வந்திருப்பேனே அப்படின்னு சொல்லி சொல்றேன். அப்போ பாத்துக்கங்க, அந்த இது தான தர்மங்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்துக்கோங்க. அது வந்து அல்லாஹ் தாலா அந்த நேரத்துல அவன் எவ்வளவுதான் கெஞ்சினாலும் அல்லாஹ் வந்து அந்த நேரத்துல உனக்கு உன்னோட நேரம் முடிஞ்சிருச்சுன்னா அது முடிஞ்சிருச்சு தான், அதுக்கு பிறகுலாம் ஒரு துளியும் உனக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. அல்லாஹ் அல்லாஹ் என்ன எப்படி முடிக்கிறான்னு சொன்னா, நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் தெரிந்தே இருக்கிறான்.
அல்லாஹ்க்கு தெரியும் எல்லாம். நீங்க வந்து என்ன எப்படி எப்படிலாம் வந்து இருக்கும்போது எப்படி இருந்தீங்க, இப்போ எல்லாம் தெரிஞ்ச பிறகு நீங்க போய் என்ன பண்ணுவீங்க, எல்லாமே அல்லாஹ் அறிந்தவனா இருக்கிறான். அதனால உங்களுக்கு ஒருபோதும் அந்த டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிடுறான். அப்படிங்கிறப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப திங்க் பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா மௌத்துக்கு பிறகு ஒரு நடக்கக்கூடிய விஷயம் யாரும் இதை பார்த்திருக்கவே மாட்டாங்க, யாருமே நான் பார்த்தவங்க வந்து சொல்லவும் மாட்டாங்க. இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய அந்த மறைவான விஷயத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து அல்லாஹ் நமக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா சொல்றா, குர்ஆன்ல சொல்றாங்கிறப்போ ரொம்ப இதெல்லாம் வந்து நம்ம சிந்திக்கணும். அதே மாதிரி ஸோ இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸு, ஒரு பேரித்தம்பழத்தின் சிறிய துண்டை சதகா செய்தேனும் உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இதுல என்ன சொல்றாங்க, எவ்வளோ முடியுதோ சின்ன ஒரு பேரிச்சம்பழத்துல ஒரு துண்டு, ஒரு பேரிச்சம்பழம் கூட சொல்ல, பேரிச்சம்பழத்துல ஒரு துண்டு. பேரிச்சம்பழங்கிறது என்ன, ஒரு அரபு நாட்டுல பேரிச்சம்பழங்கிறது என்ன, ஒரு சாதாரண ஒரு நார்மலா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயத்துல அந்த பேரிச்சம்பழத்துல ஒரு சிறிய துண்டை சதக்கா செஞ்சாவது உங்களை நரக நெருப்புல இருந்து பாதுகாத்துக்குங்க அப்படிங்கிறப்போ என்னன்னா, நம்மளுக்குலாம் ஒரு எண்ணம் இருக்கும், என்கிட்டயே என்ன இருக்கு முதல்ல நான் வந்து மத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு, உங்ககிட்ட ஒரு பேரிச்சம்பழமாச்சும் இருக்குல்ல, அதுல பாதியாவது கொடு அப்படிங்கிறத இந்த ஹதீஸ்ல நமக்கு விளங்குது. அதான் எந்த அளவுக்கு நம்ம பண்றோங்கிறது மேட்டர் இல்ல, நம்மள்ட்ட எவ்வளவு இருக்கோ அதுல எவ்வளவு கொடுத்தோமோ அதுவே போதும். நம்ம கிட்ட 1 லட்சம் இருந்து 10 ரூபா கொடுக்கறதும் 100 ரூபா இருந்து 10 ரூபா கொடுக்கறதும் சமம் கிடையாது. அல்லாஹ் வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து உள்ளத்தை தான் பார்ப்பானே தவிர நீ எவ்வளவு செஞ்ச அப்படிங்கிறது அல்லாஹ்க்கு தேவை கிடையாது. அதனால இந்த மாதிரியான சிறப்புகள் இருக்கக்கூடிய இந்த சதக்கா, ஜக்காத்து இதெல்லாம் நம்ம வந்து அதிகம் அதிகமாக செஞ்சு நம்மளுடைய மறுமையுடைய வாழ்க்கைக்கு, அதாவது மறுமையுடைய அக்கௌண்ட்ல நம்மளுடைய நன்மையை சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.